நவநாட்களும் சரி, இன்றைய திருவிழாவும் சரி சிறப்பாக நடந்து கொண்டது.
புனித அன்னம்மாளே, வல்லமையோடு பரிந்துரைக்கக்கூடிய புனிதையா
ஆலயம் என்பது அவர்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை தாண்டி தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவி.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் யாழ்ப்பாணம் பன்றியந்தாழ்வு புனித அன்னம்மாள் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்குது.
திருவிழா திருப்பலிக்கு வந்துள்ள இறை மக்களையும் எம் பங்கு மக்களையும் வெளிநாடுகளில் வசிக்கும் பங்கு மக்களையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இறைவா, இவர்கள் அனைவரும் புனிதையின் அன்பையும் பாதுகாப்பையும் பெற்று இவரை முன்மாதிரியாக கொண்டு வாழ வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் ஒருவருடைய தனிப்பட்ட தேவைகள், குடும்ப தேவைகள், திரு அவையின் தேவைகள், நாட்டினுடைய தேவைகளுக்காக மௌனமாக செபிப்போம். எல்லாருடைய தேவைகளுக்கும் கனிவோடு செவி சாய்த்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி செபியுங்கள். ஆண்டவரே, உமக்கு அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள இக்காணிக்கைகளை அதே ஆவியால் தூய்மைப்படுத்த உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். இவ்வாறு உம் திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் இவை மாறுவனவாக. அவர் பணித்தவாறே மறை நிகழ்வுகளை கொண்டாடுகின்றோம். ஏனெனில் அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில் அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கேற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக. ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உங்களுக்கு அமைதி உண்டாக. இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தகுதியற்ற ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் எனது ஆன்மா குணமடையும்.
என்னுள்ளம் நிதம் வாழ நீ வேண்டும் இறைவா, இயலாத இசையாக நீங்காத நினைவாக, மழையாக நதியாக கதியாக வா. உள்ளமென்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பமெங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. நீயே கடல், நீயே பாடல், நீயே ராகம் தாளம் சங்கீதமாய். உள்ளமென்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பமெங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. என் வாழ்வு உனை தேடும் பயணமன்றோ, உன் அன்பு என்னை ஏவும் தருணமென்றோ. தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினே, நான் உந்தன் பேரன்பில் குயிலாகினேன். ஆனந்தம் ஆனந்தம் என் விழியிலும் ஒளியிலும் ஆனந்தம், பேரின்பம் பேரின்பம் என் கனவிலும் நனவிலும் பேரின்பம். ஆனந்தம் ஆனந்தம் என் விழியிலும் ஒளியிலும் ஆனந்தம், பேரின்பம் பேரின்பம் என் கனவிலும் நனவிலும் பேரின்பம்.
அனைவருக்கும் புனித அன்னாளின் திருவிழா திருப்பலி நல்வாழ்த்துக்கள்.
நம் அருகில் வருகிற இந்த அன்னையை பார்த்து எங்கள் உள்ளத்தை, இதயத்தை அவள் இதயத்தோடு ஒன்று சேர்த்து அவள் தான் பெற்று தன்னுடைய பேரனாகிய இயேசுவிடம் பரிந்து பேசும்படியாக மன்றாடுவோம். புனித அன்னம்மாளே, எம்பங்கின் காவலியே, எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும். புனித அன்னம்மாளே, எம்பங்கின் காவலியே. திருமணமான தம்பதியர் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவளாகவும், சிறப்பாக குழந்தை செல்வங்கள் இல்லாமல் கண்ணீரோடு வாழுகின்றவர்களுக்கு வல்லமையோடு பரிந்துரைக்கக்கூடிய புனிதையாக திரு அவையினால் அங்கீகரிக்கப்பட்டவளாகவும் இருக்கிற இந்த புனித இடம் எங்கள் தேவைகளை எடுத்துச் சொல்லி மன்றாடுவோம். பிள்ளைகள் அல்லது கணவன் வெளிநாடுகளில் நின்று கொண்டு பிரஜா உரிமை கிடைக்கவில்லையே என்று தொலைந்த தூரங்களிலே இருக்கிறவர்களுடைய நல்வாழ்வுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் நாங்கள் எங்களுடைய குடும்பங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களுடைய வீடுகளிலே, இன்னும் விடுதிகளிலே, இன்னும் முதியோர் இல்லங்களிலே வாழுகின்ற எங்களுடைய பெற்றோருடைய பெற்றோர்களினுடைய அமைதிக்காக, ஆறுதலுக்காக, அவர்கள் வலுவிழந்து தனிமையில் முதுமையில் தவிக்கிற பொழுது அவர்களுடைய அருகு அருகிருத்தலுக்காக இயங்குகின்றவர்களுக்காக மன்றாடுவோம்.
மீண்டுமாக திருப்பீடம் வந்து நிற்கின்ற எம் தாய் எங்களை எல்லாம் உற்று நோக்குகின்றாள். எங்கள் இதயங்களை உற்று பார்க்கிறாள். மனங்களில் சுமந்து வந்த தேவைகளை பார்க்கிறாள். நீங்கள் அவளோடு கதைத்துக் கொண்டிருப்பதை, தம்முடைய பேரனிடம் பரிந்துரைக்குமாறு வேண்டிக் கொண்டிருக்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் அவள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான நேரம். ஆசீர்வதிக்க இருக்கிறாள். ஒரு விசை அவளை பார்த்து கரங்களை கூப்பி நம்முடைய உள்ளத்தை அவளோடு சங்கமித்துக் கொள்ள விடுவோம். கடவுளின் பிரியமான ஒளிச்சுடரே, உன்னத இறைவனிடம் உம்மையும் எம் தொழில் துறைகளையும் பொருள் பண்டங்களையும் ஒப்படைத்து சரணடைகின்றோம். நாம் இறை வாழ்வில் நிலைத்து வளரவும் எம் குடும்பங்கள் இறை வார்த்தையை தியானித்து வாழவும் கூட்டொருங்கு திரு அவையாக உண்மையான அன்புறவும் சகோதர மனப்பாங்கும் பங்கு வாழ்வில் எல்லோருக்கும் ஒருமித்து செயல்படவும் வரந்தாரும். இறுதியாக இயேசு மத்தியில் கொண்டு வந்த அமைதி எங்கள் உள்ளங்களிலும் எங்கள் பங்கிலும் எமது நாட்டிலும் நிரந்தரமாக நிலவிட நீரே உமது இடைவிடாத பரிந்துரையை பரலோக தந்தையிடம் ஏறெடுக்க வேண்டும் என்று உம்மை கேட்டு நிற்கின்றோம். இவற்றையெல்லாம் கனிவோடு ஏற்று எமக்கு பெற்று பெற்று தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
வணக்கம். நான் வந்து பன்னியந்தாழ்வு புனித அன்னாள் ஆலயத்தினுடைய டொமினிக் சாவியோ இளைஞர் கழகத்தினுடைய முன்னாள் தலைவர். இந்த முறை வந்து எங்களுடைய நவநாட்களும் சரி இன்றைய திருவிழாவும் சரி சிறப்பாக நடந்து கொண்டது. எப்படின்னு சொன்னால் ஒரு பங்களிப்பு இல்லாமல் இந்த விஷயம்ன்றது சாத்தியமே கிடையாது. ஏன்னு சொன்னால் எந்த ஒரு இதாக இருந்தாலும் குறிப்பாக ஆலயம் என்று சொல்லியிருக்க அங்கே இருக்கிற பங்கு மக்களாக இருக்கட்டும், அங்கே உள்ள மறைக்கல்வி மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், அங்கே உள்ள வழிபாட்டு குழுக்களாக இருக்கட்டும், அங்குள்ள பங்கு தந்தையாக இருக்கட்டும், அனைவருடைய ஒத்துழைப்பு மின்றி இந்த ஒரு தேவாலயத்தினுடைய திருவிழாவானது சிறப்பாக அமைஞ்சிருக்க முடியாது. நாங்கள் சிறப்பாக வந்து அதை உருவாக்கி தந்திருக்கிறோம். அதுக்கு க முழுக்க முழுக்க எல்லாருக்குமே அந்த ஒரு பங்களிப்பு சேரும். தொடக்க நாளில் இருந்து வழிபாடுகள் வந்து ஒவ்வொரு வலயங்களுக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டதுல இருந்து ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள் வெளியால் வந்து கம்பங்கள் நாட்டுறதுல இருந்து மேலே ஆலயத்தினுடைய மின்குமிழ்கள் பூட்டுறதுல இருந்து வர்ணங்கள் எல்லாம் தீட்டுறதுல இருந்து எல்லா மக்களுமே வந்து அதில் வந்து கூடுதலான அக்கறையை செலுத்தி இந்த ஆலயத்துக்காக ஒன்றிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த திருவிழாவை முன்னிட்டு முக்கியமாக இந்த நேற்று நடைபெற்ற வெஸ்பர் அதுகளையும் முன்னிட்டு இளைஞர் வந்து தங்களுடைய ஒத்துழைப்பை வந்து மிகவும் நல்கி இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால் அந்த கம்பங்கள் எல்லாமே அந்த அந்த பவனி பாதைகளை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு தந்தையாரோடு சேர்ந்து இளையோரும் வந்து மிகவுமே முன் முன்னேற்றகரமாக நின்று வேண்டிய வேலையை செஞ்சிட்டோம். அடுத்து ஆலயங்களை துப்புரவு செய்கிறது அப்படியான சில விஷயங்கள் நடந்து கொண்டது. இன்று வந்து இந்த நிகழ்வு வந்து சிறப்பாக அமைஞ்சதுக்கு முக்கிய முக்கிய காரணமாக நாங்கள் இளைஞர்களை நாங்கள் சொல்லிக்கலாம். என்ன சொன்னால் அவையெல்லாம் இந்த வளர்ந்து வார ஒரு ஜென்ரேஷன். அப்ப இவங்கள் வந்து இந்த இளைஞர்ன்றது வந்து ஊக்கமளிச்சு நின்றா மட்டும்தான் இனி வாராக்களம் வந்து இதை மாதிரி பங்கு பெற்ற முடியும். என்றால் வேறு யாரும் வந்து எங்களை வந்து உயர்த்தி விட முடியாது. நாங்கள் நாங்களே தான் எங்களை உயர்த்தி கொள்ளணும். அப்ப இளைஞராகிய நாங்கள் என்ன செய்யணும்னா எங்களுடைய பொறுப்புகள் கடமைகளை உணர்ந்து நாங்களாக முன் வந்து செய்யணும். என்றால் இது ஒரு ஆலய பணி, எங்களை நாங்களே உணர்ந்து செய்யக்கூடிய பணி. ஆகவே இந்த ஆலயத்துல இளைஞர் கழகங்கள் இருக்குது, ஆல்டர் சர்வீஸ் இருக்கின்றது, மற்றும் அன்பிய குழுக்கள் இருக்குது, வழிபாட்டு குழுக்கள் இருக்கிறது, வின்சென்ட் ரிப்போர்ட் குழுக்கள் இருக்கு. அப்ப இவ்வாறான குழுக்கள்ல வந்து இவ்வாறு ச எங்களுடைய ஆலயம் சார்ந்து அலை அனைத்திலையுமே எல்லா மக்களும் ஈடுபட வேண்டும். முக்கியமாக இளைஞர்கள் வந்து அதில் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் இனி வருகின்ற சமுதாயம் அதை பார்த்து எங்களுடைய ஆலயத்தில் வந்து வளர்ச்சியை காணும். ஏன்னா இன்று இளைஞர் எப்படி ஒரு சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றது எங்களுக்கு தெரிந்து கொள்ளும். ஏனென்றால் எல்லாரும் வந்து சோசியல் மீடியாஸோடு தெரிகிறதாகவும் மற்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், போதை வஸ்து அது. அப்ப இந்த ஆலயம் என்பது அவர்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை தாண்டி தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. ஆகவே ஆலயங்கள் இருப்பது எவ்வளவு நல்லமோ அதில் அதை போல ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சபைகள் அதுகளிலையும் இருப்பது மிக முக்கியமானது. ஆகவே இன்றைய கால இளைஞர்கள் இவ்வாறான ஆலயங்கள் நடக்கக்கூடிய விழா விழாக்களிலே உங்களுடைய முழு முழுமையான பங்களிப்பை செலுத்துவதன் மூலம் இன்றைய இளைஞர்களுக்கு நல்ல ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அவ்வாறே நாங்கள் இந்த ஒரு நிகழ்வினை நடத்தி முடித்திருக்கிறோம். இதற்காக எங்களுடைய பங்கு தந்தைக்கு முக்கியமான நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.